நேயர்களே, இன்றைய vastu பகுதியில் overhead tank in the east, கிழக்கு திசையின் வாட்டர் டேங்க் இருக்கலாமா? கிழக்கு திசையில் வாட்டர் டேங்க் இருக்கலாமா? ஸ்விம்மிங் பூல் இருக்கலாமா? பாருங்க, கிழக்கு திசையில் over head tank, over head டேங்க்னா மேல் மாடியில் தண்ணீர் தொட்டி இருந்தால் அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? பாருங்க, கிழக்கு திசையில் ஓவர் ஹெட் டேங்க் இருக்கக்கூடாது, ஸ்விம்மிங் பூல் இருக்கக்கூடாது. என்ன சார், தண்ணி கிழக்கில் தானே இருக்கணும்? ஆமாம், பூமிக்கு அடியில் இருக்கலாம், கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கலாம், ஆனால் மேல் மாடியில் இருக்கக்கூடாது. மேல் மாடியில் கிழக்கில் தண்ணீர் இருந்ததுன்னா, ஒரு தொட்டியாக இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருக்கும் மூட்டு வலி வியாதி இருக்கும். எல்லோருக்கும் மூட்டு வலி வியாதி இருக்கும். அந்த தண்ணீர் அங்கே தங்கும் பொழுது வெயிட் அதிகமாக இருக்கும், எல்லோருக்கும் சுவாசம் இருக்கும், இந்த மாதிரி மூச்சு பிடிக்கும், நடந்தால் மூச்சு பிடிக்கும், தூங்குனா தூங்க முடியாது, வெயிட் அதிகமாக இருக்கும், மூட்டு வலி இருக்கும் அந்த இடத்துல தண்ணீர் தொட்டி இருந்தால். ஏனென்றால் அந்த இடத்துக்கு பேர் ஈசானியம். ஈஸ்ட் சென்டர் ஆர் சவுத் ஈஸ்டில் இருந்ததுன்னா தண்ணீர் தொட்டி ஆர் ஸ்விம்மிங் பூல் இருந்தால் அக்னி விபத்துகள், அதாவது நெருப்புனால் விபத்துகள், இப்போ நெருப்புலாம் கரண்ட்டுனால் விபத்துகள், ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாகும். வீட்டில் நெருப்புடைய பயம் அதிகமாக இருக்கும். திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால் எப்பொழுதுமே கிழக்கில் தென்கிழக்கில் தண்ணீர் சேரக்கூடாது. இப்போ மேல் மாடியில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது, கிழக்கில் இருக்குது, அது ஹோட்டலில் இருக்கலாமா? ஹோட்டல்லையும் இருக்கிறது பிரச்சனை தான்ப்பா. அது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்காது, ஏதாவது ஒரு நோயை கொடுத்துக்கொண்டே இருக்கும். ஆனால் ஈஸ்டில் நீங்கள் அந்த ஸ்விம்மிங் பூல் கட்டும் பொழுது, if it is in the fourth or fifth floor, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சு அடி அஞ்சு மாடி பில்டிங் கட்டியிருக்கீங்கன்னா then it is no problem. ஆனால் டாப் ஃப்ளோரில் கட்டிட்டீங்கன்னா it will create disturbance.
பிரச்சனை, ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாமே கொடுக்கும். What kind of health problem அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்கள் வீட்டில் இப்போ வீட்டுக்கு வந்துடுறோம். வீட்டில் தென்கிழக்கில் வாட்டர் டேங்க் இருக்குது. அந்த வீட்டில் வசிக்கிற எல்லா பசங்களுக்கும் காலில் அடி வாங்கும், அடி இருக்கும். சிலது வந்து இந்த போலியோ அட்டாக்கெல்லாம் ஆற பசங்க வீட்டில் தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி இருக்கும். ரோடு ஆக்சிடெண்ட் நடக்கிற வீட்டில் வந்து தண்ணீர் தொட்டி தென்கிழக்கில் இருக்கும். வீட்டுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் இருந்ததுன்னா, ஓவர் ஹெட்டில் மேல் மாடியில் இருந்ததுன்னா மருமகளுக்கும் மாமியாருக்கும் சண்டை இருக்கும். அதாவது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். சில வீட்டில் நான் பார்த்த வீட்டில் எல்லாமே வந்து பசங்க வீடை விட்டு வெளியூர் வெளிநாட்டுக்கெல்லாம் போகிற வீட்டில் தென்கிழக்கில் தண்ணீர் இருக்கும். டைவர்ஸ் ஆகிற மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் தென்கிழக்கில் வாட்டர் டேங்க் இருக்கும். ஸோ இதெல்லாமே பிரச்சனையான இடம் தென்கிழக்கு. கிழக்கு மேல் மாடியில் தண்ணியை கட்டி விட்டோம்னா அந்த தண்ணி எப்பொழுதுமே நமக்கு பிரச்சனையை கொடுக்கும். எந்த மாதிரி வாட்டர் கண்டென்ட் கிழக்கில் இருக்க இருந்தாவே பிரச்சனை தான்ப்பா. ஆனால் சிறிசாக தண்ணீர் சிறுசாக ஒரு அஞ்சு அடிக்கு பத்து அடிக்கு இருக்கிற மாதிரி சின்னதாக ஒரு அடி ஹைட்டில் அந்த மாதிரி சின்னதாக ஏதாவது ஒரு பசங்களுக்காக டெம்பரவரி டப்பு வச்சு பசங்க குளிக்கிறதுக்கு மாத்திரம் வெளிச்சா அது வேறு விஷயம். அது இமீடியட்டாக லூஸ் பண்ணி விட்டுடணும். ஒரு ஒன் ஹவர் விளையாடுறாங்களா அதுக்கப்புறம் லூஸ் பண்ணி விட்டுறோம், அது நோ ப்ராப்ளம். ஆனால் permanent tank, permanent swimming pool in the top floor in the south east corner இருந்ததுன்னா அது வந்து ஃபயர் ஆக்சிடெண்ட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மனநோய்க்கும் காரணம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் திடீர் திடீர்னு வீட்டில் சண்டை நடக்கும் பொழுது நமக்கே மனநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னடா செஞ்சோம் நம்ம, இந்த மாதிரியெல்லாம் நடக்குதே, இந்த மாதிரியெல்லாம் நடக்குதே என்ற சிந்தனை அதிகமாக அதிகமாக நமக்கே மனநோய் வந்து சேரும். என்ன செய்யலாம்? இருக்குது இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக அந்த தென்கிழக்குலேருந்து தண்ணீரை ரிமூவ் பண்ணணும், எடுத்துடணும். இன்னொன்று பாருங்க, இந்த நான் லாஸ்ட் எபிசோடில் சொன்ன தோல் நோய் அப்படின்னு, தென்கிழக்கில் தண்ணி போகிற வீட்டில் தண்ணி டேங்க் இருக்குது அப்படின்னாவே நைன்டி நைன் பர்சன்ட் கூட்டு குடும்பம் இருக்காதுயா. கூட்டு குடும்பம் இருக்காது. இருந்தால் தினமும் சண்டை இருக்கும். அந்த மாதிரி வீட்டுகளில் பெண்களுக்கு மாத கோளாறுகள் அதிகமாக இருக்கும், ரத்தம் போகிற கோளாறுகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வதற்காக நீங்கள் வீட்டுக்கு தென்கிழக்கில் overhead tank or swimming pool வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது. எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.